பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அட மரகதம், ஊர்ல இருந்து வந்துட்டியா?
ம்.
நீ இல்லாம சந்தைக்கு, ஆத்துக்கு, வயலுக்குன்னு தனியா போக என்னமோ போல இருந்துச்சு. ஏன் மரகதம் என்னமோ போல இருக்கிற?
ஒண்ணுமில்ல செல்வி, எல்லாம் பிரயாண களைப்பு தான்.
பார்த்தா பிரயாண களைப்பு போல தெரியலையே.
அப்படியா என் முகம் காட்டி கொடுக்குது?
இல்லையா பின்ன?
உனக்கே தெரியுமே, பண்டிகை காலத்துல எங்க பாட்டி வீடு எப்படி களை கட்டும்னு. எந்த ஊர்ல எந்த வேலையில இருந்தாலும் மாமா, சித்தி, அத்தைன்னு எல்லாரும் பிள்ளைங்களோட வந்துடுவாங்க.
ஓ, அவங்க எல்லாரோடையும் சந்தோஷமா விளையாடிட்டு ஊருக்கு வர மனசு இல்லையாக்கும்.
ஆமா செல்வி, இந்த நாலு நாளும் விடிய விடிய ஆட்டம் பாட்டம் தான். அத்தை, சித்தி, அம்மா எல்லாரும் சமயக்கட்டுல பலகாரங்களா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் பக்குவமா எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரை, கழனி, கோவில்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துக்கு எல்லாரும் போய் மணிக்கணக்கா பொழுத கழிச்சோம்.
உங்க மாமாதான் நெல்லோட கரும்பும் கொஞ்சம் போட்டிருக்கிறதா சொன்னியே.
ம், தோட்டத்து கரும்புல பாதிய நாங்களே தின்னு தீர்த்துட்டோம்.
கேக்குற எனக்கே என்னமோ போலத்தான் இருக்கு. எல்லாரோடையும் ஆடி பாடி மகிழ்ச்சியா இருந்துட்டு ஊர் திரும்ப மனசு வராதுதான்.
எல்லார் முகத்திலயும் சந்தோஷம். சின்ன மாமா தான் லேசா வருத்தப்பட்டாரு.
ஏன், என்னவா?
மாமா நெல்லு தானே போட்டிருக்காரு, அதுல பூச்சிங்க தொல்லை நிறைய இருக்குதாம். இந்த மருந்து போட்டா அந்த பூச்சி வருதாம், அந்த மருந்து போட்டா இந்த பூச்சி வருதாம். என்ன ஏதுன்னு தெரியாம குழம்பிக்கிட்டு இருக்காரு.
மரகதம், பூச்சிகளை பொறுத்த வரைக்கும் பல உக்திகளை கையாளணும். அதாவது ஒருங்கிணைந்த முறையில கட்டுப்பாடு செய்யணும். அப்பதான் அதுக்கு தீர்வு கிடைக்கும்.
செல்வி, இம்புட்டு விவரமா பேசுற நீ அதுக்கான வழிமுறைகளையும் சொல்லேன். எங்க மாமாவுக்கு எடுத்து சொன்னா சரியான நேரத்துக்கு கிடைச்ச விவரமா இருக்கும்ல.
இது தொடர்பான விவரங்களை, அதாவது நெற்பயிரில் ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடு பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் ப நாராயணன் அவங்க எடுத்து சொல்றாங்க. கவனமா கேட்டு குறிச்சு வச்சுக்க.
நெற்பயிர் ரொம்ப முக்கியமான உணவு பயிர். இந்தியாவில் அதிக அளவில் உண்ணக்கூடிய முக்கியமான பயிராக இருக்குது. பொதுவாகவே நிறைய பிரச்சனைகள் மூலமாக விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்படும். அந்த விதத்தில் பூச்சிகள் மூலமாகவும் நோய்கள் மூலமாகவும் எலிகள் மூலமாகவும் கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் அளவுக்கு வந்து விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தக்கூடியது. இன்றைக்கி நம்ம எந்தெந்த மாதிரியான பூச்சிகள் வந்து பயிர்களை தாக்குது, அதை எப்படி நம்ம ஒருங்கிணைந்த முறையில் வந்துட்டு கட்டுப்படுத்தலான்றதை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நெற்பயிரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டுக்கும் மேற்பட்ட பூச்சிகளுடைய சிற்றினங்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நூற்றுக்கணக்கான பூச்சி இனங்கள் இருக்குது. பொதுவாகவே வந்து கிட்டத்தட்ட முப்பதுக்கும் குறைவான பூச்சி இனங்கள் தான் வந்து பொருளாதார இழப்பை ஏற்படுத்துது. அந்த விதத்தில் இந்த பூச்சிகளுடைய பாதிப்பை பொறுத்து மூணு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று சாறு உறிஞ்சும் பூச்சிகள்ன்ட்டு சொல்லலாம். ரெண்டாவது தண்டு பகுதியை தாக்கக்கூடிய பூச்சிகள்ன்ட்டு பிரிக்கலாம். மூன்றாவது வகை பார்த்தீங்கன்னா இலையை உண்ணக்கூடிய பூச்சிகள். இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பூச்சிகள் வரும் அப்படின்னா இலைப்பேன், புகையான், அன்னப்பூச்சின்ட்டு சொல்லக்கூடிய அது வந்து கரெக்டாக கதிர் வர சமயத்தில் வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அன்னப்பூச்சின்றது வந்துட்டு நமக்கு அதனுடைய பால்களை வந்துட்டு உறிஞ்சி சாப்பிடக்கூடியது. அடுத்தது தண்டு பகுதியை தாக்கக்கூடிய பூச்சிகள்ன்ட்டு பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து நெல் நாத்தங்கால்லேருந்து கிட்டத்தட்ட தூர் கட்டி நமக்கு கதிர் வர்ற வரைக்குமே வந்துட்டு குருத்து பூச்சி இல்லாட்டி தண்டு துளைப்பான்ட்டு சொல்லக்கூடிய அந்த பூச்சி வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்தது ஆனைக்கொம்பன் ஈன்ட்டு சொல்லுவாங்க, அந்த பூச்சியும் தண்டு பகுதியை தாக்கக்கூடியது. மூன்றாவது பூச்சி இலையை உண்ணக்கூடிய பூச்சி. அதை பொறுத்த வரைக்கும் இலை சுருட்டு புழு, அடுத்தது இந்த பச்சை கொம்பு புழு, இந்த மாதிரியான புழுலாம் வந்துட்டு இஸ்பா அப்படின்னு சொல்லுவாங்க, ரைஸ் இஸ்பான்ட்டு. ஸோ இந்த கூட்டு புழுக்கள் இதெல்லாம் வந்து இலையை விரும்பி உண்ணக்கூடிய பூச்சி இனங்கள். ஸோ இப்போ ஒவ்வொரு பூச்சியும் எந்த மாதிரியான வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்தும், எந்த சீதோஷ்ண நிலையில வரும்ன்றதை வந்துட்டு நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து இலைப்பேன் நமக்கு நாத்தங்கால்ல இருந்து பயிருடைய வளர்ச்சி காலம் வரைக்குமே வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இந்த இலைப்பேனானது நல்ல இளம் இலையில வந்து இலைக்கு அடியில இருந்து பயிரில் இருக்கக்கூடிய வந்துட்டு சாறை உறிஞ்சி சாப்பிடும். விவசாயிகள் வயலில் பார்க்குறப்போ வந்துட்டு அந்த இளம் இலைகள்லாம் சுருண்டுனா மாதிரி வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா இலைப்பேனுடைய தாக்குதல் இருக்குன்றது அர்த்தம். நீங்கள் ஒரு கையில் வந்து தண்ணியில் நனைச்சிக்கிட்டு நெற்பயிர் மேலே வந்து நீங்கள் கையை ஒத்தி எடுத்தீங்கன்னா உங்கள் கையில் கருப்பாவோ வெள்ளையாவோ வந்துட்டு இலைப்பேனுடைய நடமாட்டத்தை வந்துட்டு உங்களால் பார்க்க முடியும். பொதுவாகவே நல்ல வயலில் வந்து ஐந்துக்கும் குறைவான அளவில் தான் வந்துட்டு இருக்கணும். ஒரு இடத்துல நம்ம கையை நனைச்சி தொட்டு பார்க்குறப்ப ஐந்துக்கும் மேலே இலைப்பேன் இருந்ததுன்னா நமக்கு பொருளாதார சேதத்தை கடந்தது. அதற்கு மேலே வந்து நம்ம பயிர் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணுன்றது அர்த்தம். ரெண்டாவது புகையான். புகையானை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக வந்து நமக்கு நெல் கதிர் வந்து பால் ஏறுற அந்த சமயத்துலையும் அறுவடைக்கு ஒரு இருபது நாள் முன்னாடியும் தான் வந்துட்டு அதிக அளவில் வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்தும். புகையானை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான சீதோஷ்ண நிலையில் வரும்னா நல்ல வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும், நிலப்பரப்பில் வந்துட்டு கொஞ்சம் குளிர்ச்சியான வந்துட்டு அதிகமான தண்ணி நிறுத்துறப்போ வந்துட்டு குளிர்ந்த வானிலை இருக்கிறப்போ புகையானுடைய பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். புகையானை பொறுத்த வரைக்கும் தண்டு பகுதியில் வந்து கூட்டம் கூட்டமாக இருந்து பயிரில் இருக்கக்கூடிய சாறை வந்து உறிஞ்சி சாப்பிட்றோம். நம்ம வயலை வந்து தூரத்துலேருந்து பார்க்குறப்போ தீஞ்ச மாதிரியான வந்துட்டு ஒரு அமைப்பை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த புகையானை பொறுத்த வரைக்கும் நச்சுயிரி நோய்களை பரப்பக்கூடிய வெக்டார்ன்ட்டு சொல்லுவாங்க, அந்த வெக்டாராகவும் செயல்படக்கூடியது. இந்த புகையானை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான காலகட்டத்தில் அதிகமாக வரும்னா நிறைய நீர் பாய்ச்சறது, தழைச்சத்து உரங்களை வந்துட்டு அதிக அளவில் பயன்படுத்துறது, அடுத்தது ரொம்ப நெருக்கமாக பயிர் செய்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலமாக புகையானுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். குறிப்பாக சூரிய வெளிச்சம் தூர் பகுதியிலையும் படுற அளவுக்கு வந்துட்டு நல்ல இடைவெளி விட்டு நட்டோம்னா நமக்கு இந்த பாதிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அடுத்தது சாறு உறிஞ்சும் பூச்சிகள்லேயே இன்னொரு முக்கியமான பூச்சி பச்சை தத்து பூச்சின்ட்டு சொல்லுவாங்க. இந்த பச்சை தத்து பூச்சி பச்சை கலரில் கொசு மாதிரி இருக்கும். இது வந்து குறிப்பாக தூர் கட்டுற சமயத்தில் வந்துட்டு அதிக அளவில் இருக்கும். ஜூலை மாதத்துலேருந்து உங்களுக்கு செப்டம்பர் இந்த மாதம் வரைக்கும் இந்த மூன்று மாதங்களில் வந்துட்டு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக வந்து விட்டு விட்டு மழை பெய்யறது இந்த மாதிரி இருந்ததுன்னா வந்துட்டு இதனுடைய பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம பச்சை தத்து பூச்சியை பொறுத்த வரைக்கும் மஞ்சளில் வரக்கூடிய துங்குரோ நச்சூரி நோய் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய மஞ்சள் நோயின்ட்டு விவசாயிகள்லாம் பொதுவாக சொல்லுவாங்க. இந்த நோயை பரப்பக்கூடிய வெக்டாராகவும் வந்துட்டு செயல்படுது. இதுவுமே பயிரிலிருந்து வந்துட்டு சாறை உறிஞ்சி சாப்பிட்றதுனால வந்து நமக்கு பயிர் வெளுத்த மாதிரி இருக்கும். அடுத்தது தண்டு பகுதியை தாக்கக்கூடிய முக்கியமான பூச்சி பார்த்தீங்கன்னா தண்டு துளைப்பான், குருத்து பூச்சின்ட்டு சொல்லுவாங்க விவசாயிகள். ஸோ இந்த குருத்து பூச்சி நமக்கு நாத்தங்கால்ல இருந்தே வந்து பாதிப்பை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். குறிப்பாக வந்து நாத்தங்காலில் வந்துட்டு நுனி இலைகளில் தாய் அந்து பூச்சி முட்டையிட ஆரம்பிக்கும். நம்ம நடவு வயலுக்கு கொண்டு போய் பயிர் நடவு செஞ்ச பத்து இருபது நாள்லேயே வந்து குருத்தெல்லாம் காய ஆரம்பிக்கும். இழுத்தோம்னா கையோட வந்துடும். ஒருவேளை நமக்கு நல்ல வளர்ச்சி அடைந்த பயிராக இருந்ததுன்னா நல்ல தண்டு உருண்டு கதிர் வரக்கூடிய அந்த சமயங்களில் வந்துட்டு தண்டு பகுதியில் உள்ள சென்று உட்பகுதி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதனுடைய எச்சங்களால் வந்துட்டு நிரம்பிட்டு இருக்கும். அந்த கதிர்கள் வந்து பதறாக இருக்கும், வெண்கதிர்களாக வந்து மாறி இருக்கும். நம்ம கையில் பிடிச்சி இழுக்கிறப்போ நம்ம கையோடவே அந்த கதிர்கள் வந்துடும். இதனால் மிகப்பெரிய விளைச்சல் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. அதே மாதிரி ஆனைக்கும்பண்ணி குறிப்பாக தூர்க்கட்டக்கூடிய இந்த பருவத்தில் தான் வந்துட்டு இளம் நிலையில் குறிப்பாக அந்த தண்டுகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த ஆனைக்கொம்பன் ஈ பாதிப்பை ஏற்படுத்தினதுன்னா அந்த தண்டு பகுதி வந்துட்டு நல்ல அசாதாரண வளர்ச்சியை வந்துட்டு அடையும். அதனால் பார்க்குறதுக்கு நம்ம வெங்காயத்தோடைய இலை மாதிரியே வந்து தெரியும். அடுத்து இலையை உண்ணக்கூடிய பூச்சிகளில் முக்கியமான பூச்சின்னா இலை சுருட்டு புழு. இலை சுருட்டு புழு நிறைய விவசாயிகளுக்கு வந்துட்டு சோனப்பூச்சின்ற பெயரில் வந்துட்டு விவசாயிகள் சொல்லுவாங்க. இந்த இலை சுருட்டு புழுவானது வந்து எங்கெங்கெல்லாம் வந்துட்டு அதிக அளவு தழைச்சத்து இருக்கோ மரத்தோடைய நிழலுக்கு அடியிலேயே வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இலையை சுருட்டி இலைக்கு உள்ளே இருந்துக்கிட்டு பச்சையை முழுக்க வந்துட்டு சுரண்டி சாப்பிட்ரும். அந்த திசுக்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த இலையுறை மட்டும் வந்துட்டு அப்படியே இருக்கும். பார்க்கறதுக்கு அங்கங்கே வந்துட்டு தீஞ்ச மாதிரி இருக்கும், வெண்மை நிறத்தில் காட்சி அளிக்கும். இதுவுமே வந்து எல்லா காலகட்டத்திலையுமே பயிரை பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய முக்கியமான பூச்சி. முக்கியமான பூச்சிகள்னா இதுதான். எந்தெந்த காலகட்டத்தில் வரும், எந்த மாதிரியான சீதோஷ்ண நிலையால் வந்துட்டு இதனுடைய பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குன்றது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம். இதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் என்னென்னன்றதை இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே ரசாயன மருந்துகள் மட்டுமே ஒரு பயிர் பாதுகாப்பு முறைகளுக்கு வந்துட்டு வித்து கிடையாது. ஸோ அதற்கு முன்னாடி வந்து நிறைய கட்டுப்பாட்டு முறைகள் இருக்குது. அதெல்லாம் விவசாயிகள் சரிவர செய்கிறப்போ ரசாயனங்களுடைய தேவை கட்டாயம் வந்துட்டு குறையும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளுக்கு ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளும் ரசாயன உரங்களும் காரணமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம கூடுமான வரை ரசாயனங்களை குறைச்சி பயிர் பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்கிறப்போ நிச்சயமாக நமக்கு பாதுகாப்பான உணவு கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம சுற்றுச்சூழல் பெரிய அளவில் பாதிப்படையாமல் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ என்னென்ன பயிர் பாதுகாப்பு முறைகளை நம்ம ஒருங்கிணைந்த முறையில் வந்துட்டு செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல விவசாயிகள் செய்ய வேண்டியது கோடை உழவு செய்யணும். குறிப்பாக ஏப்ரல் மாதங்களில் நல்ல நம்ம சித்திரை மாதம் வந்துட்டு நிறைய வெயில் அடிக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல வயலை வந்து ஆழமாக உழவு செய்யணும். குறிப்பாக இந்த அஞ்சு கலப்பை இந்த மாதிரியான கலப்பைகளை பயன்படுத்தி நம்ம உழவு செய்கிறப்போ மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய பூச்சிகளுடைய முட்டையோ புழுவோ கூண்டு புழுக்களோ நேரடியாக வெயிலில் வந்து வெளிக்கொணரப்பட்டு சூரிய வெப்பத்தின் மூலமாக வந்து அது அழிக்க நம்ம ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது எப்போவுமே வந்து ஒரு பயிரை வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப சுத்தமான விதைகளை வந்துட்டு தேர்வு செய்கிறது ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ பூச்சி நோய் பாதிப்பு இல்லாத நல்ல தரமான விதைகளை வந்து தேர்வு செய்யணும். அதே நேரத்தில் எந்த பட்டத்திற்கு என்ன ரகம் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கோ அந்த ரகத்தை வந்து தேர்வு செஞ்சு விவசாயிகள் பயிர் செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக சம்பா பட்டத்தில் கோம்பத்துன்னு, அதாவது குறுகிய கால பயிர்களை பயிர் செய்கிறது, சித்திரை மாதங்களில் வெயில் காலங்களில் வந்து தனியார் ரகங்களை வந்து நம்ம வீரிய விட்டு ரகங்கள் பயிர் செய்கிறப்போ நிறைய பிரச்சனைகளை வந்துட்டு விவசாயிகள் சந்திக்கிறாங்க. அதனால் பட்டத்திற்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ரகங்களை தேர்வு செஞ்சு நம்ம பயிர் சாகுபடி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி பயிருக்கு எப்போவுமே வந்து எரு வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது மண் வளம் ரசாயன உரங்களுக்கு மாற்றாக மட்டும் இல்லாமல் அடிப்படை தேவையாக வந்துட்டு நீங்கள் மாட்டு எருவை வந்து பயன்படுத்தணும். அதாவது தொழு உரங்களை வந்து பயன்படுத்தணும். ஒரு ஏக்கருக்கு நீங்கள் அஞ்சு டன்னுன்ற அளவில் வந்துட்டு மாட்டு எருவோ தொழு உரத்தையோ நீங்கள் ஆட்டு எருவோ எதையோ ஒன்று விவசாயிகள் பயன்படுத்தணும். இது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் வந்து இந்த பசுந்தாள் பசுந்தலை உரங்கள்ன்ட்டு சொல்லக்கூடிய சணப்பையோ தக்கப்பூண்டோ இந்த மாதிரியான பயிர்களை வந்து விதைச்சி பூக்கக்கூடிய தருவாயில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சாவது நாளில் மடக்கி உழவு செஞ்சு பயிர் சாகுபடி செய்கிறது நிச்சயமாக நன்மை பயக்கும். இந்த பசுந்தாள் உரங்கள் பேரூட்டச்சத்துக்கள் மட்டும் இல்லாமல் நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாமே பயிர்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி மண்ணுடைய வளமும் வந்துட்டு கெட்டு போகாமல் மண் வளமும் கூடுமான வரை வந்துட்டு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு அளிக்குது. மேலும் வந்து விவசாயிகள் நல்ல நெருக்கமாக பயிர் செய்கிறத வந்துட்டு தவிர்க்கலாம். நல்ல காற்றோட்டம் கிடைக்கிற மாதிரி, அதாவது நிறைய இடைவெளி விட்டு பயிர் சாகுபடி செய்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி எட்டு அடிக்கு ஒரு அடி வந்துட்டு நிச்சயமாக கேப் விடணும். ஸோ பொதுவாகவே எல்லாரும் நினச்சிப்பாங்க அந்த இடத்துல வந்து நம்ம ஏதாவது விவசாய வேலைகளுக்காக போயிட்டு உரமிடுறதுக்காகவோ பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கிறதுக்காகவோ வந்துட்டு பயன்படுத்துறதுக்காக அப்படின்ட்டு. அது கிடையாது. ஒரு பயிர்லேருந்து இன்னொரு பயிருக்கு வந்து பூச்சிகளோ நோய்களோ வந்துட்டு இடம் மாறுறதுக்கு அந்த கேப் வந்து பயனுள்ள வகையில் இருக்கும். சூரிய வெளிச்சமும் போயிட்டு வர்றதுனால நமக்கு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது.
வயல் வரப்புகளை வந்துட்டு ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். அடுத்தது ஸோ களைகள் தான் பூச்சிகளுக்கு வாழ்விடமாக இருக்கிறதுனால நம்ம பயிர் சாகுபடிக்கு முன்னாடியே வரப்புகளை வந்து சுத்தமாக வந்து களை இல்லாமல் நீக்கி நம்ம பயிர் சாகுபடி செய்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். அதே மாதிரி இலைப்பேன் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்துட்டு தவிர்க்கணும்னா நம்ம நாற்றுகளை ஒரு நாள் முழுக்க நாற்றங்கால்லையே வந்து தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு வந்துட்டு மூழ்க செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம நடவு செஞ்சோம்னா நமக்கு நிச்சயமாக வந்து இலைப்பேன்களுடைய பாதிப்பை வந்து பெரிய அளவில் வந்து குறைச்சிடலாம். அடுத்து பயிர் பாதுகாப்பு யுக்திகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி இடங்கள்ல வந்துட்டு இந்த பறவை தாங்கிகள்ன்ட்டு சொல்லுவாங்க, குச்சியை வந்து கட்டி வயலில் அங்கங்கே நம்ம வச்சுட்டோம்னா அந்த குச்சிகள் மேலே வந்து பறவைகள்லாம் அமர்ந்து வயலில் இருக்கக்கூடிய பூச்சிகளை வந்து பிடிச்சு சாப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் செய்யலாம். இதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பொறிகள் இருக்குது. அதாவது விளக்கு பொறி, சோலார் மூலமாக இயங்கக்கூடிய விளக்கு பொறிகள்லாம் வந்துட்டு இன்றைக்கி சந்தைகளில் வந்துட்டு நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ விவசாயிகள் அதெல்லாம் வந்துட்டு பயன்படுத்தலாம். விளக்கு பொறியை பொறுத்த வரைக்கும் வயலுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறத விட வரப்புகள்லேருந்து வந்துட்டு குறைஞ்சது வந்து ஒரு பத்து மீட்டர்லேருந்து இருபது மீட்டர் தள்ளி வைக்கிறப்போ வந்து அதனுடைய பலன் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா கவரப்படக்கூடிய எல்லா பூச்சிகளுமே வந்து அந்த விளக்கு பொறியில் விழுமான்றது வந்துட்டு சந்தேகம். அதனால் வரப்புகள்லேருந்து தூரமாகவே வந்துட்டு விளக்கு பொறிகளை அமைச்சு பயிர்களை வந்துட்டு பாதுகாக்கிறது நல்ல விஷயம். அடுத்தது மஞ்சள் ஒட்டு பொறின்ட்டு சொல்லக்கூடிய ஒட்டு பொறிகளையும் வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து கண்காணிக்கிறதுக்காக ஐந்துலேருந்து பத்துன்ற எண்ணிக்கையில் நீங்கள் வச்சு மஞ்சள் ஒட்டு பொறிகளை அமைத்து வந்துட்டு நீங்கள் இலைப்பேனை வந்து சிறப்பான முறையில் கட்டுப்படுத்தலாம். இது இல்லாமல் இனக்கவர்ச்சி பொறிகள் இருக்குது. குறிப்பாக வந்து நெல்லில் வரக்கூடிய அந்த குருத்து பூச்சி தண்டு துளைப்பானுக்கு வந்து நீங்கள் இனக்கவர்ச்சி பொறியை அமைத்து தாய் அந்து பூச்சிகளை வந்து கவர்ந்தளிக்கலாம். இந்த இனக்கவர்ச்சி பொறியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு பத்துன்ற எண்ணிக்கையில் வச்சோம்னா பூச்சிகளுடைய நடமாட்டத்தை நம்ம கண்காணித்து அதற்கேற்ப வந்துட்டு பயிர் பாதுகாப்பு முறைகளை வந்துட்டு கையாளலாம். ஒருவேளை இனக்கவர்ச்சி பொறிகள் மூலமாகவே வந்துட்டு நம்ம பூச்சிகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது இருபதுலேருந்து இருபத்தைந்து இனக்கவர்ச்சி பொறிகளை அமைத்து நம்ம பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இப்போ இனக்கவர்ச்சி பொறியை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நானோ டெக்னாலஜி அப்படின்ற டிபார்ட்மெண்ட்டில் நானோ பொருள் மூலமாக வந்து இனக்கவர்ச்சி பொறியெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப எளிமையாக இன்றைக்கி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மூலமாக கிடைக்கக்கூடியது. ஸோ அதையும் வாங்கி நம்ம பயிர் பாதுகாப்புக்கு பயன்படுத்தலாம், குறிப்பாக தண்டு துளைப்பானுக்கு. அடுத்து உயிரியல் முறையை பொறுத்த வரைக்கும் நிறைய உயிரிகள் இருக்குது. நமக்கு நன்மை செய்கிற பூச்சிகள் வந்துட்டு நிறைய இருக்குது வயலில். அதை வந்து நம்ம வயலில் வந்து அதிகப்படுத்துறதுக்கான முறைகளை வந்துட்டு கையாளலாம். இது மட்டும் இல்லாமல் ஒட்டுண்ணிகள், ட்ரைகோகிராமா ஜப்பானிக்கம், ட்ரைகோகிராமா கைலோனிஸ்ன்ட்டு சொல்லக்கூடிய ஒட்டுண்ணிகளை வந்து நம்ம வயலில் வெளியிடுறது மூலமாகவும் நம்ம பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தலாம். ட்ரைகோகிராமா ஜப்பானிக்கம்ட்டு சொல்லக்கூடிய முட்டை நிலை ஒட்டுண்ணி, குறிப்பாக தண்டு துளைப்பானை வந்துட்டு கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம பயன்படுத்தலாம். ட்ரைகோகிராமா கைலோனிஸ்ன்ட்டு சொல்லக்கூடிய புழு நிலை ஒட்டுண்ணி, இலை சுருட்டு புழுவை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த ஒட்டுண்ணிகளை வந்து நம்ம வெளியிலிருந்து வாங்கி வெளியிடலாம். இது மட்டும் இல்லாமல் பொறிவண்டுகள், தும்பிகள், சிலந்தி இந்த மாதிரியான நன்மை பயக்கக்கூடிய வந்துட்டு பூச்சி இனங்களையும் வந்துட்டு நம்ம அதனுடைய வளர்ச்சியை வந்துட்டு அதிகப்படுத்தி பயிரை பாதிப்பு செய்யக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் பேசிலஸ் துரிஞ்சென்சிஸ்ன்ட்டு சொல்லக்கூடிய பாக்டீரியா பயன்படுத்தலாம் வந்துட்டு தண்டு துளைப்பானை கட்டுப்படுத்துறதுக்காக. பெவேரியா பேசியானா, மெட்டாரைசியம் அனிசோஃபில்லேன்ட்டு சொல்லக்கூடிய இந்த பூஞ்சானங்களை பயன்படுத்துறது மூலமாகவும் நம்ம பூச்சிகளை சிறப்பாக கட்டுப்படுத்தலாம். இதெல்லாம் நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் இதை தாண்டி நமக்கு பூச்சிகளுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம ரசாயன மருந்துகள் பயன்படுத்துறதுக்கு முயற்சி மேற்கொள்ளலாம். பொருளாதார சேத நிலையை கடந்ததுக்கு அப்புறம் தான் எப்போவுமே வந்து நம்ம பயிர் பாதுகாப்பில் ரசாயன மருந்துகள் தேவை. இப்போ சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக தையோமித்தாக்சாம்ட்டு சொல்லக்கூடிய ரசாயனம் ஒரு ஏக்கருக்கு எண்பது கிராம் அளவுக்கு பயன்படுத்தலாம். இல்லாட்டி இமிடாக்ளோப்ரின்ட்டு சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லியை ஒரு ஏக்கருக்கு எண்பது மில்லின்ற அளவில் வந்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இலைச்சுருட்டு புழு, தண்டு துளைப்பானை கட்டுப்படுத்துறதுக்காக கார்டாப் ஹைட்ரோகுளோரைன்ட்டு சொல்லுவாங்க ரசாயன மருந்து. கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு ஒரு ஏக்கருக்கு நானூறு கிராம்ன்ற அளவில் வந்து பயன்படுத்தணும்னா அதுவும் சிறப்பான முறையில் வந்து செயல்பட்டு நமக்கு பூச்சியுடைய பாதிப்பை கட்டுப்படுத்தும். கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு மாற்று மருந்தாக வந்து நம்ம குளோரன்ட்ரிலி ப்ரோல்ன்ட்டு சொல்லுவாங்க வந்துட்டு, அது ஒரு ஏக்கருக்கு அறுபது மில்லின்ற அளவில் வந்து பயன்படுத்தணும்னா நமக்கு சிறப்பான முறையில் வந்துட்டு பூச்சிகளை கட்டுப்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆனை கும்பண்ணி, பச்சை கொம்பு புழு இதெல்லாம் வந்துட்டு கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம சாதாரணமாக ப்ரொப்பனோஃபாஸ்ட்டு சொல்லக்கூடிய வந்துட்டு மருந்துகளை பயன்படுத்தலாம். இல்லாட்டி பிப்ரோனில்ட்டு சொல்லக்கூடிய சாறு உறிஞ்சு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும், மற்ற பூச்சிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லியை வந்துட்டு பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு நானூறு மில்லி ப்ரொப்பனோஃபாஸ்ட்னா ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர் வரைக்கும் வந்துட்டு நம்ம பயன்படுத்தி பூச்சிகளை வந்துட்டு சிறப்பான முறையில் கட்டுப்படுத்தலாம். பொதுவாகவே வந்து ரசாயன மருந்துகள் ரொம்ப அவசியமாக தேவைப்பட பட்சத்தில் மட்டும் பயன்படுத்தினா விவசாயிகள் ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு முந்தைய சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பங்களை சரிவர நம்ம செய்கிற பட்சத்தில் நிச்சயமாக நமக்கு பூச்சிகளுடைய பாதிப்பு பெரிய அளவில் வந்துட்டு இருக்காது. இந்த தொழில்நுட்பங்களை எல்லாத்தையும் சிறப்பான முறையில் விவசாயிகள் பயன்படுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பூச்சிகள் மூலமாக வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து மகசூலையும் அதிகப்படுத்தலாம். அதே நேரத்தில் ரசாயனங்களுக்காக செலவிடக்கூடிய இந்த செலவுகளையும் குறைச்சி பயிர்களை பாதுகாத்து விளைச்சலை அதிகமாக பெற்று விவசாயிகள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கலாம்.
என்ன மரகதம், நெற்பயிரில் ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடு பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் ப நாராயணன் அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா, பயிர்கள்ல ஏற்படுற சின்ன சின்ன மாற்றங்களை வச்சே பயிர்கள்ல என்ன பூச்சியோட தாக்குதல் ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் பாரேன்.
அப்படின்னா தொடர் கண்காணிப்பு பயிர்கள்ல ஏற்படுற நோய் தாக்குதலை ஆரம்பத்திலே கண்டுபிடிக்க சரியான வழி.
பசுந்தாழ், பசுந்தழ உரங்கள், அப்புறம் தொழு உரம், இதோட கோடை உழவு, இதெல்லாம் எம்புட்டு அவசியம்னு அருமையா எடுத்து சொன்னாங்க.
கழனிய சுத்தமா பராமரிக்கிறது, அப்புறம் பறவைகள் வந்து அமர்றாப்புல அதுக்கேத்த வசதி செஞ்சு கொடுத்தா இந்த பூச்சிகளையும் அழிக்குது பாரேன்.
இனக்கவர்ச்சி பொறிகள் வைக்கிறத பத்தியும் தெளிவா எடுத்து சொல்லிருக்காங்க.
பரவாயில்ல மரகதம், அப்படின்னா நீ எல்லா விவரங்களையும் சரியா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு புரியுது.
பின்ன வாட்டமா இருக்கிற மாமாவுக்கு எடுத்து சொல்லணும்ல. இப்பவே மாமாவுக்கு ஃபோன் பண்றேன்.
சரி மரகதம், அப்ப நாளைக்கு சந்தைக்கு போகும்போது பாப்போம், வரட்டுமா?
செல்வி, கொஞ்சம் பொறு. மாமா தோப்பு கரும்பும் பாட்டி வீட்டு பலகாரமும் உனக்காக எடுத்து வச்சிருக்கேன். இதோ அதை எடுத்துட்டு வந்துடுறேன். உங்க வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போ.
மாமா தோப்பு கரும்ப நீங்களே தின்னு தீர்த்துட்டேன்னு சொன்னீங்களே, என்ன மறந்துட்டியோன்னு நினைச்ச மரகதம்.
உனக்கு இல்லாததா செல்வி? கரும்ப பார்த்தாவே உங்க கவனம் தானே செல்வி வருது.
பச்சை இலையிலே முட்டை நூறுக்கும் மேல் தாயந்து பூச்சி போடும். பச்சை இலையிலே முட்டை நூறுக்கு மேல் தாயந்து பூச்சி போடும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளிருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கித் தண்டினை சேரும். துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. தெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. வளரும் பயிரிலே தளிராம் குருத்துக்கள் காய்ந்துமே சாய்ந்து போகும். ஆ, வளரும் பயிரிலே தளிராம் குருத்துக்கள் காய்ந்துமே சாய்ந்து போகும். கதிர் வெளிவருகையிலே துளைபடுவதிலே வெண்கதிராய் மாறும். கதிர் வெளிவருகையிலே துளைபடுவதில்லே வெண்கதிராய் மாறும். விளக்கு பொறி வைத்து படிக்கும் பூச்சிகளை கணக்காய் அழிக்க வேணும். விளக்கு பொறி வைத்து பறக்கும் பூச்சிகளை கணக்காய் அழிக்க வேணும். விளக்கு பொறி வைத்து பறக்கும் பூச்சிகளை கணக்காய் அழிக்க வேணும். பொருளாதார சேத நிலையிலே பாஸ்போமிடான் மருந்து தெளித்து ஒழிக்க வேணும். ஆமா, நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக சான்றளிப்பு தேவையும் வழிமுறைகளும். அங்கக வேளாண் விளைபொருட்கள் உள்நாடு மற்றும் பன்னாட்டு சந்தைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. நுகர்வோர், குறிப்பாக வளர்ச்சியடைந்த மற்றும் வளரும் நாடுகளில் உள்ளவர்கள், வேளாண் விளைபொருட்கள் அங்கக விவசாய முறையிலேயே உற்பத்தி செய்யப்பட்டவைதானா என்பதை அறிந்து திருப்தியடைந்தால்தான் பொருட்களை வாங்க முன்வருகின்றனர். அங்கக வேளாண்மை உழவருக்கும் நுகர்வோருக்கும் இடையே உள்ள இடைவெளி காரணமாக வர்த்தகத்தில் நேரடி தொடர்போ நம்பிக்கையோ ஏற்பட வாய்ப்புகள் குறைந்து காணப்படுகிறது. எனவே மூன்றாவது நபர் மூலம் ஆய்வும் சான்றளிப்பும் நுகர்வோருக்கிடையே திருப்தியையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும் பாலமாக அமைகிறது. அங்கக வேளாண் சான்றளிப்பு பொருட்களை ஆய்வு செய்து வழங்கப்படுவதில்லை. மாறாக சாகுபடி முறைகளை பின்பற்றி சாகுபடி செய்த பண்ணையை ஆய்வு செய்து சான்றளிப்பு வழங்கப்படுகிறது. அங்கக வேளாண் பொருட்கள் சான்றளிப்புக்கான குறைந்தபட்ச தேவைகள் எவை? பண்ணை முழுவதையும் குறிப்பிட்ட ஆண்டுக்குள் அங்கக வேளாண்மையாக மாற்றுவதே சாலச் சிறந்தது. அதுவரை அங்கக வேளாண்மை செய்யும் பகுதிகளையும் அங்கக வேளாண்மை அல்லாத பகுதிகளையும் தனித்தனியே பராமரித்து வர வேண்டும். விதைகள் மற்றும் நடவு பொருட்களை அங்கக விவசாய பண்ணைகளிலிருந்து வாங்குவது சிறந்தது. அங்கக முறையில் சாகுபடி செய்த விதைகள் கிடைக்காவிட்டால் வேதிப்பொருட்களை கொண்டு நேர்த்தி செய்யாத விதைகளை ஒருமுறை பயன்படுத்தலாம். மரபணு மாற்று தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட விதைகளையும் செடிகளையும் பயன்படுத்தக்கூடாது. பண்ணையில் கால்நடை வளர்ப்பு, பயிர் சுழற்சி முறை, மூடாக்கு பயிர்கள் வளர்ப்பு, பசுந்தாள் தீவன பயிர்கள் வளர்ப்பு, ஊடுபயிர் கலப்பு பயிர்கள் வளர்ப்பு, மரம் வளர்ப்பு போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டும். இதனால் பண்ணையில் பல்லுயிர்களின் கூட்டமைப்பை உருவாக்கிட முடியும். அந்தந்த பகுதிக்கு ஏற்ற பூச்சி நோய் தாக்குதலுக்கு எதிர்ப்பு சக்தியுள்ள ரகங்களை பயன்படுத்த வேண்டும். வேதி உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சான கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் வேதி பயிர்கள் வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் நுண்ணுயிர்களை ஆதாரமாக கொண்டுள்ள வேளாண் இடுபொருட்களை பயன்படுத்தி மண் வளத்தை பெருக்குவதுடன் பூச்சி நோய் மேலாண்மையை மேற்கொள்ள வேண்டும். பண்ணையின் அங்கக கழிவுகளை தீயிட்டு கொளுத்தக்கூடாது. அதனை மறுசுழற்சி செய்து மண் வளத்தை பெருக்க வேண்டும். மண்வள பாதுகாப்பு நுட்பங்களை கடைபிடித்து மண் அரிப்பை தடுக்க வேண்டும். தகுந்த நீர் மேலாண்மை முறைகளை கடைபிடித்து நீர்வள ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும். வேளாண்மைக்காக காடுகளை அழிப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. அருகிலுள்ள தோட்டங்கள் அங்கக வேளாண்மை அல்லாத தோட்டங்களாக இருப்பின் அத்தோட்டங்களில் இடப்படும் வேதி உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகள் மூலம் மாசு ஏற்படுவதை தடுக்க காப்பு மண்டலத்தை உருவாக்க வேண்டும். நாற்றுகள் வளர்க்கவோ நாற்றங்கால் அமைக்கவோ பாலித்தீன் பொருட்களை பயன்படுத்த நேரிட்டால் அவற்றின் பயன்பாட்டிற்கு பிறகு அவற்றை மண்ணில் தீயிட்டு கொளுத்தக்கூடாது. அவற்றை தனியே அப்புறப்படுத்த வேண்டும். அங்கக வேளாண்மை சான்றளிப்பில் ஆவண பராமரிப்பு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது.
பண்ணை சாகுபடி பதப்படுத்தும் முறைகள், இடுபொருட்கள், விளைபொருட்கள் இது குறித்த தகவல்களை பதிவு செய்து தர வேண்டும். அங்கக வேளாண்மை பண்ணைகளில் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஆவண பதிவேடுகள் கட்டாயம் பராமரிக்கப்பட வேண்டும். பண்ணை வரைபடம், பண்ணை விளை நிலங்களை குறிக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளின் சாகுபடி விவரங்கள், பண்ணையில் மேற்கொள்ளப்படும் செய்முறைகள், இடுபொருட்கள் பதிவேடு, விளைபொருட்கள் பதிவேடு, அறுவடை பதிவேடு, சேமிப்பு பதிவேடு, விற்பனை பதிவேடு, குறியீட்டு அட்டை குறித்த பதிவேடு. இந்த ஆவண பராமரிப்பின் மூலம் சான்றிதழ் பெற்ற தோட்டங்களின் விளைபொருட்களில் ஏதாவது தவறு நேர்ந்தால் அதனை கண்டுபிடித்து சரி செய்ய முடியும். இந்திய ஒன்றிய வர்த்தக அமைச்சக விதிமுறைகளின்படி இந்தியாவில் அங்கக வேளாண்மை சான்றளிப்பு வழங்கி வருகிற அல்லது வழங்க விரும்புகிற எந்த ஓர் உள்நாட்டு அல்லது வெளிநாட்டு நிறுவனமும் ஒன்றிய வர்த்தக அமைச்சகத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருத்தல் வேண்டும். சான்றிதழ் பெற விரும்பும் அங்கக வேளாண்மை உற்பத்தியாளர்கள் ஒன்றிய வர்த்தக அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றளிப்பு நிறுவனத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். அந்நிறுவனங்கள் விண்ணப்ப படிவம், கட்டண முறைகள், உற்பத்தி முறைகள், ஆய்வு முறைகள், சான்றளிப்பு வழிமுறைகள், தண்டனைகள் மற்றும் மேல்முறையீடு குறித்த தகவல்களை அனுப்பி வைக்கும். உற்பத்தியாளர்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதனுடன் கடந்த மூன்று ஆண்டுகளாக பண்ணையில் கடைபிடிக்கப்பட்ட மண், நீர், பூச்சி, நோய் மேலாண்மை முறைகள், பதப்படுத்தும் முறைகள், இடுபொருட்கள், விளைபொருட்களை பதிவு செய்யும் முறைகள் குறித்த தகவல்களையும் அனுப்ப வேண்டும். அதன் பின்னர்தான் சான்றளிப்பு நிறுவனத்துக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் இடையே சான்றளிப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. பின்னர் சான்றளிப்பு நிறுவனம் தனது ஆய்வாளரை அனுப்பி பண்ணையை ஆய்வு செய்கிறது. ஆய்வாளர் தனது சிபாரிசுகளுடன் கூடிய ஆய்வு அறிக்கையை சான்றளிப்பு நிறுவனத்துக்கு அனுப்புவார். பண்ணை ஆய்வின் போது தேவைப்பட்டால் மண், இலை, தழை, விளைபொருட்கள், இடுபொருட்கள் மாதிரிகளை எடுத்து ஆய்வகத்திற்கு அனுப்பி வேதிப்பொருட்கள் அல்லது பூச்சிக்கொல்லி மருந்துகள் கலந்துள்ளனவா என்று கண்டறியப்படுகிறது. அதன்பின் சான்றளிப்பு நிறுவனம் ஆய்வு அறிக்கையை மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இச்சான்றிதழ் ஓராண்டுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சான்றளிப்பு நிறுவனம் அங்கக வேளாண் சான்றிதழை தனி நபருக்கோ அல்லது குழுக்களுக்கோ வழங்கி வருகிறது. ஒவ்வொரு உழவரும் அங்கக வேளாண்மை சான்றளிப்புத்துறை கூறும் வரையறைகளை நன்கு உணர்ந்து அவற்றை கடைபிடிக்க சம்மதம் தெரிவிப்பதுடன் உரிய படிவத்தில் உறுதிமொழி அளித்து கையெழுத்திட வேண்டும். உள்ளூர் குழு உழவர்கள் ஒவ்வொரு தனி உழவர்களையும் ஆய்வு செய்வர். குறைந்த அளவு மூன்று உள்ளூர் ஆய்வாளர்கள் கையெழுத்திட்டு மதிப்பீட்டு படிவத்தை உறுதி செய்ய வேண்டும். எந்தெந்த உழவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு சான்றிதழ் வழங்கலாம் என்று உள்ளூர் குழு முடிவெடுக்கும். ஒவ்வொரு உழவரும் குழு சான்றளிப்பு முறையில் சான்று பெறலாம். அங்கக சான்றிதழ் அடையாள எண் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே வழங்கப்படும். இதன் சிறப்புகள் என்ன? மூன்றாம் நபர் சான்றளிப்பில் இருப்பது போன்று ஒரு பொது இடத்தில் விற்பனை செய்ய வேண்டும் என்ற கட்டாயமில்லை. குழுவை விட்டு ஒவ்வொரு உழவரும் தனியாகவும் விற்பனை செய்து கொள்ளலாம். இணையதளத்தில் உள்ளூர் குழு அடையாள எண் பதிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு குழுவிலும் எவ்வளவு உழவர்கள் உள்ளனர், அவர்களுடைய பெயர், இருப்பிடம், சாகுபடி பரப்பளவு, கடந்த ஆண்டில் எவ்வளவு உற்பத்தி செய்தனர் போன்ற தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.